மீனாட்சி, மீனாட்சி, ஒன்னாதான் மீனாட்சி, முப்புட்டு நேரமாக கூப்பிட்றேனே, கொஞ்சமாவது காதில் விழுவதான் பாரேன். அடியே மீனாட்சி, கேக்குதா இல்லையா என்று கூவிக்கொண்டே இருந்தான் சாமிநாதன். நீண்ட நேரம் அழைத்த பின்னர் திரும்பி பார்த்தாள் மீனாட்சி. என்னையா, ஏன் என்னை கூப்பிட்ட? இவ்வளோ நேரம் ஒரு மனுஷன் கத்திக்கிட்டு இருக்கிறேனே, உனக்கு காது கேட்குமா கேட்காதா? சரி, என்னன்னு சொல்லு. சீக்கிரம் வா, பெரிய வீட்டில் சோறு போடுறாங்களாமா, சீக்கிரம் போகலாம் வா, இல்லைனா இரவு பட்னி தான். சீக்கிரம் வா. சரி வா போகலாம். இருவரும் பெரிய வீட்டை நோக்கி சென்றனர். வீட்டின் முன் நீண்ட வரிசை இருந்தது. பாத்தியா, நான் அப்போவே சொன்னேன் வா சீக்கிரம் போகலான்னு. இப்போ பாரு, நமக்கே சோறு கிடைக்குமா இல்லையான்னு தெரியலை. எல்லாம் உன்னால தான் மீனாட்சி. சரி விடியா, நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்யா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. சீக்கிரமாக போயா. வரிசை நகர்ந்து கொண்டே சென்றது. இறுதியாக இவர்கள் வர உணவு முடியும் நிலை. அன்னதானம் கொடுப்பவர் சற்று பொறுங்கள் தருகிறேன் என்று கூறி திரும்பி பார்த்தார். கைகளில் அலுமினிய பாத்திரத்துடன் நண்பனின் அப்பா அம்மா ஒருவேளை சோத்துக்காக ஏமாற்றியவனிடம் கையேந்து நின்றனர் நண்பனின் பெற்றோர்கள். மீனாட்சி சாமிநாதன் 2 வருடங்களுக்கு முன் இந்த பெரிய வீட்டின் சொந்தக்காரர்கள். சாமிநாதன் பெயரை போலவே சாமி தான் பசி என்று வருவோருக்கு அன்னம் இல்லை என்று ஒருபோதும் கூறமாட்டார். வயிறார மற்றவர்கள் சாப்பிட வேண்டும், அவர்களை பசி போக்க வேண்டும் என்று தினமும் அவர் வீட்டில் அன்னதானம் மற்றும் தானம் வழங்கப்படும். இவர்களுக்கு ஒரே மகன் கண்ணன். இவனுக்கு ஒரே ஒரு நண்பன் விஷ்ணு. இருவரும் சிறு வயது முதலே நண்பர்கள். ஒருவரை விட்டு ஒருவர் எப்பொழுதும் பிரிய மாட்டார்கள். மீனாட்சிக்கு இருவரும் பிள்ளைதான். ஆகவே விஷ்ணு மீது பாசம் கொஞ்சம் அதிகம். கண்ணனை கவனிப்பதை விட விஷ்ணுவுக்கு கூடுதல் கவனிப்பு இருக்கும். விஷ்ணுவுக்கு பிடித்த உணவுகள், பலகாரம் என அனைத்து செய்து கொடுப்பாள் மீனாட்சி. விஷ்ணுவிற்கு தந்தை இல்லை, மனநல பாதிக்கப்பட்ட தாய் மட்டுமே. பெரிய வீட்டின் அருகே வசித்து வந்தாள். எப்பொழுதும் கண்ணன் வீட்டிலேயே தான் இருப்பான். அவ்வப்போது அம்மாவை பார்த்து கொள்வான். கண்ணன் மிகவும் நல்லவன். எதை கேட்டாலும் கொடுத்து விடுவான். இல்லை என்று கூற மாட்டான். இதெல்லாம் நிறைய உதவிகள் விஷ்ணுவிற்கு செய்திருக்கிறான். அவன் படிப்பிலிருந்து உடுத்தும் உடை வரை என அனைத்தும் கண்ணன் வாங்கி கொடுத்தது. ஆனால் ஒரு நாள் கூட சொல்லிக் கொண்டதில்லை. எப்பொழுதும் கண்ணனிடம் இப்படி ஒரு நண்பன் கிடைக்க நான் என்ன பாக்கியம் செய்தேன் என்று தெரியவில்லை. இவ்வளவு உயர்ந்த உள்ளம் கொண்ட நண்பன் எனக்கு கிடைத்திருக்கிறான். இதற்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று அடிக்கடி கூறிக்கொண்டே இருப்பான் விஷ்ணு. கண்ணனும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டான். இருவரும் ஆனந்தமாக இருந்தனர். ஒரு நாள் விஷ்ணுவிற்கு வேலை கிடைக்க நேர்முக தேர்வுக்கு சென்றான். நேர்முக தேர்வில் வெற்றியும் பெற்றான். வேலை கிடைத்த விடயத்தை முதலில் நண்பனிடம், பிறகு மீனாட்சி அம்மாவிடம் கூறினான். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த குடும்பத்தினர் விஷ்ணுவை வாழ்த்தினர். அம்மா மனநல பாதிக்கப்பட்டவள் என்பதால் அம்மாவின் பாதங்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி கொண்டான்.
பெரிய நிறுவனம் என்பதால் முதல் நாளே வேலைக்கு சீக்கிரம் சென்று விட்டான். வேலையும் அவன் எதிர்பார்த்தது போல் சுலபமாக இருந்தது. நேரமும் குறைவு. வேலை அவனுக்கு பிடித்து போக அவனுடன் வேலை பார்க்கும் பெண் தோழி பழக்கமானாள். வேலை நேரம் முடிந்ததும் இருவர் வெளியில் செல்வதும் இரு சக்கர வாகனங்களில் சுற்றுவதும் என இருந்தனர். கண்ணனுடன் பேசும் நேரமும் எப்பொழுதும் அவனோடே இருக்கும் விஷ்ணு இப்பொழுது தனி அறையில் பெண் தோழியுடன் நேரத்தை செலவழித்தான். நாளடைவில் காதலாக மாறி இருவரும் காதலித்து வந்தனர். இது கண்ணனுக்கு தெரிய வர மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். நண்பன் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு சென்று விட்டான். இனி அவன் வேலை, மனைவி, குழந்தைகள் என தன் வாழ்வை பார்த்து கொள்வான் என்று அப்பா அம்மாவிடம் கூறி சந்தோஷப்பட்டான். ஆனால் அந்த சந்தோஷம் சிறிது நாள் கூட நிலைக்கவில்லை. நண்பனின் காதலை பார்த்த கண்ணன் அதிர்ச்சி அடைந்தான். இந்த பெண் ஏமாற்றக்கார பெண். இந்த பெண்ணை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவன் எப்படி இவளிடம் மாட்டிக்கொண்டான்? தெரியாமல் மாட்டிக்கொண்டிருப்பான். சரி, நண்பனிடம் எடுத்து கூறி பக்குவமாக பேசி பார்ப்போம் என்று எண்ணினான். மறுநாள் வேலைக்கு விடுப்பு எடுக்க சொல்லி கண்ணன் பூங்கா ஒன்றில் வைத்து அனைத்தும் கூறினான். ஆனால் விஷ்ணு நம்பவில்லை. கண்ணன் எவ்வளவோ எடுத்து கூறியும் ஏற்க மறுத்துவிட்டான். இறுதி வரை மாறவில்லை. கண்ணனும் இவன் அனுபவப்பட்டால்தான் திருந்திக் கொள்வான் என்று விட்டுவிட்டான். ஆனால் விஷ்ணு கண்ணன் கூறிய அனைத்தும் காதலியிடம் கூறிவிட்டான். அவளும் உன் நண்பனுக்கு இந்த காதல் பிடிக்கவில்லை, அதனால் தான் இப்படியெல்லாம் கூறுகிறார். சரி, நாம் காத்திருந்து பார்ப்போம் என்று கூறி சமாதானப்படுத்தினான். சற்று சுதாரித்து கொண்ட சந்தியா கண்ணனை பழிவாங்க எண்ணினாள். தக்க தருணம் வரை காத்திருந்தாள். ஒரு நாள் அந்த தருணம் வந்தது. பழிவாங்க எண்ணிய சந்தியா தன் காதலனை வைத்தே கண்ணனை கொலை செய்து விட்டாள். கொலை செய்தது விஷ்ணு என்பதற்கு ஆதாரம் வேண்டும் என்பதற்காக புகைப்படம் மற்றும் காணொளி போன்றவற்றை தன்னுடன் வைத்து கொண்டாள். மகன் இறந்த செய்தி கேட்ட மீனாட்சி மனநலம் பாதிக்கப்பட்டது போல் ஆகிவிட்டாள். மகனின் கோலம் கண்ட சாமி அதிர்ச்சியில் உறைந்து போனான். இறுதி வரை யாரென்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதி சடங்குகள் அனைத்தும் முடிந்தது. ஆனால் மீனாட்சி மட்டும் பழைய நிலைமைக்கு மாறவில்லை. சிறிது நாட்கள் சென்றது. சாமியும் மனநலம் பாதிக்கப்பட்டவன் போல் ஆகிவிட்டான். இந்த விடயம் அறிந்த விஷ்ணுவின் காதலி விஷ்ணுவிட புகைப்படம் மற்றும் காணொளி காமித்து மிரட்டி அவர்கள் அனைத்து சொத்துக்களையும் தன் பெயருக்கு எழுதி வாங்கி கொண்டாள். தன்னால் ஒன்று செய்ய முடியவில்லை. நண்பன் முன்பே பலமுறை எடுத்து கூறினான். ஆனால் நான் தான் கேட்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தான். விஷ்ணுவை தன் வீட்டு வேலைக்காரனாக வைத்து கொண்டாள். எவ்வளவோ முயன்றும் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. கைகளில் அன்னத்தை வைத்துக்கொண்டு, நான் செய்த செயல் இன்று உங்களை இப்படி செய்துவிட்டது. எனக்கு வயிறாறு சோறு போட்ட உங்களை இன்று ஒருவேளை சோத்துக்கு கையேந்த அளவிற்கு வைத்து விட்டேன். நான் செய்த பாவத்திற்கு என்ன பரிகாரம் தேடப் போகிறேன் என்று கண்ணீர் வடித்தான். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.